அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டன்று நடந்த ஒரு தேர்விலிருந்து முதல் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. உயிருள்ள உடல், இதற்கு வினாச்சொல் என்ன வரும்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உயிருள்ள உடல் எது என்பது சரியான வினாச்சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தமிழ் மரபு தமிழ் மொழிமரபு பாடலின் ஆசிரியர். இதில் வினாச்சொல் என்ன வரும்? கண்டிப்பாக தமிழ் மொழிமரபு மொழி மரபு பாடலின் ஆசிரியர் யார் என்பது சரியான வினாச்சொல். மாடு புல் மேய்ந்தது பொருத்தமான காலம். மாடு புல் மேய்ந்தது அப்படின்னு கொடுத்தாச்சு. இதில் இறந்த காலம் என்பது சரி, நிகழ்காலம் எதிர்காலம்லாம் தவறான ஒன்று. ஆசிரியர் நாளை சிறுதேர்வு பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். இதில் நடத்துகிறார், நடத்தினார், நடத்துகின்றாரெல்லாம் தவறு. நடத்துவார் என்பது சரியான விடையாகும். பொருத்தமான காலம் கண்டறிக. அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், இறந்த காலம். இது வந்து சரியான ஒன்று. கண்மணி நாளை பாடம் படிப்பாள், எதிர்காலம் வரணும், இறந்த காலம் தவறு. மாடுகள் புல் மேய்கின்றன, இது நிகழ்காலம் தவறு. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம், எதிர்காலம் என்பது தவறான ஒன்று. இதில் அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், இறந்த காலம் என்பது சரியான ஒன்று. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. இதில் கீரி குஞ்சு, கீரி கன்று, கீரி குட்டின்லாம் சொல்ல மாட்டோம். கீரி பிள்ளை என்பது சரியான சொல்லாகும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சாவி, சாவிக்கு என்ன சொல்லுவோம்? சாவி கொத்து தான் சரியான சொல்லாகும். அடுத்த ஒன்று பாருங்க. பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக்குக. நாட்கள், இதில் சரியான எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா நாள்கள், அதாவது இந்த எல் வராது. நான்கள், மூணு சொல்லி இதெல்லாம் தவறு. நாள்கள் என்பது எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. காக்கா அப்படின்னா இதற்கு எழுத்து வழக்கு என்ன வரும்? காக்கை என்பது சரியான எழுத்து வழக்காகும். நிறுத்தற்குறி அறிக எது சரியானது? இதில் நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான் முற்றுப்புள்ளி, இதுதான் சரியான ஒன்று. இதில் டபுள் கோட்ஸ்குள்ளே வராது, இதில் எதுவுமே வரல, இதில் கோலன் வராது. இதில் நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான் செமிகோலன், தீயவன் தாழ்வான் என்பது சரியான ஒன்று. பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷனுமே சரியாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் பூக்கள் கமா நிறைந்த இடம் சோலையாகும் என்பது சரியான ஒன்று. அடுத்த பொருத்தமான நிறுத்தற்குறி அமைந்த தொடர் எது? கூட்டத்தின் தலைவர் கமா டபுள் கோட்ஸில் அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இதான் வந்து சரியான ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா தலைப்பில் இதில் பேசுவார், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பிள்ளை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இதுதான் வந்து சரியான ஒன்று. ஊர் பெயரின் மருவை எழுதுக. சைதாப்பேட்டை, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சைதாப்பேட்டைக்கு சைதை என்பது சரியான மருவு. மயிலாப்பூர் சரியான மருவை தேர்க. மயிலாப்பூருக்கு என்ன வரும்? மயிலை என்பது சரியான மருவு. கோவன்புத்தூர் ஊர் பெயர்களின் மருவுல கோவன்புத்தூருக்கு என்ன வரும்? கோயம்புத்தூர் என்பது சரியான மருவு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. இமெயில், இமெயிலுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? மின்னஞ்சல் என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. விஞ்ஞானம் அப்படிங்கிறது அறிவியல் என்பது சரியான விடை. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று கூறுவது எவ்வகையான விடை? இதில் மறைத்து கூறுறாரு, அதாவது மறுத்து கூறுறாரு. இது வந்து மறைவிடை என்பது சரியான விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. அப்போ என்ன வரும்? உற்றது உரைத்தல் விடை. சரியான இணையை தேர்க. ஏவல் விடை. மதுரை எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. இது சுட்டு விடையா வரும். நேர்விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் நேர்விடை. இது சரி. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூ கூறுவது இது வந்து ஏவல் விடையா வரும். சுட்டு விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன், இது மறைவிடையில் வரும். இதுவும் தவறான ஒன்று. இது கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல் நேர்விடை என்பது சரி. கலைச்சொல் தருக. சுப்ரீம் கோர்ட்டு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்ம என்ன தமிழாக்கம்? உச்ச நீதிமன்றம் என்பது சரியான ஒன்று. அப்பீல், இது அலுவல் சார்ந்த சொல் என்ன வரும்? அப்பீலுக்கு மேல் முறையீடு என்பது சரியான ஒன்று. பில் டைம் அப்படின்னா கால வரையறை உண்டியல்.
பில் டைம்னா கால வரையறை உண்டியல் என்பது சரியான ஒன்று. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுது. வேலியே பயிரை மேய்ந்தது போல. இது வந்து பார்த்திங்கன்னா கடமை தவறுதலை குறிக்கும். பசுமரத்து ஆணி போல உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள். இதில் எளிதில் மனதில் பதிதல் என்பது சரியான ஒன்று. கிணற்று தவளை போல உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். கிணற்று தவளை போல இருந்தால் என்ன வரும்? அறியாமை என்பது சரியான விடை. அவன் திருந்தினான், இது எவ்வகை தொடர்? இது அவன் திருத்தினான்னா பிறவினை வரும். அவன் திருந்தினான் தன்வினை தொடராகும். தேர்வு எழுதி ஆயிற்று, இது மாதிரி சட்டி உடைந்து போயிற்று, இது மாதிரிலாம் வந்தாவே அதை நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை எனப்படும். இதற்கு விடைக்கேற்ற வினா பாருங்க. விளக்குக, பொருள் யாது, சிறுகுறிப்பு தருக. இதில் ஆப்ஷனில் பாடான் திணை என்றால் என்ன என்பது சரியான வினா. எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா என்ன வரும்? இயற்சொல் என்றால் என்ன என்பதுதான் சரியான வினா. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இது புக் பேக்கில் வந்த கேள்வி, அடிக்கடி கேட்டிருக்காங்க. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது என்பது சரியான வினா. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. உரின்னா என்ன வரும்? கலற்று. இந்த உரிக்கு தூக்கு என பொருள்படும். அடுத்த ஒன்று அருந்து அருந்து. அதில் அருந்து அப்படின்னா குடி, அருந்துன்னா துண்டுபட்டு என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஏடு ஒன்று எழுத கவிதை எடுத்தேன். கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன் என்பது ஒழுங்கமைந்த தொடராகும். சரியான சொற்றொடரை தெரிவு செய். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கல். வழியில் நடத்தல் எனப்படுவது சான்றோர் பண்பு. சான்றோர் பண்பு, வழியில் நடத்தல். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வட்டெழுத்து எனப்படும் தமிழ் கோடுகளால் வளைந்து அமைந்த எழுத்து. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும் என்பது சரியான ஒன்று. அகரவரிசையில் எழுதுக. தேனி, ஓணான், வௌவால், கிளி, ஆசிரியர். இதில் உயிரெழுத்துப்படி ஆசிரியர், ஓணான், காவரிசையில் கிளி, தேனி, வௌவால் என்பது சரியான அகரவரிசை. மதில், தென்றல், தெய்வம், அங்காடி, கடல். அப்போ இது முதல்ல பார்த்தீங்கன்னா அங்காடி, கடல், மதில், தெய்வம், தென்றல் என்பது சரியான அகரவரிசை. அதாவது உயிரெழுத்துக்கள் வர்றப்ப அதுதான் முதல்ல வரும். கல் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரச்ச சொல்லை கண்டறிக.
ஆ கொண்டு முடியும்னு பார்த்துருப்போம். கல்வி, கற்று, கற்ற இதான் வந்து பெயரெச்சம். கற்றான் என்பதும் தவறு. கற்ற என்பது கல் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச வடிவமாகும். உரை என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்க. இதில் உரை தொழிற்பெயர், உரைத்தோர், உரைத்தவன், உரைத்தவர். இதில் உரையாமை என்பது தொழிற்பெயராகும். மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. இதில் அமைந்த தொழிற்பெயர் என்ன? மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு. இதுதான் வந்து கேடு என்பது தொழிற்பெயராகும். கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக. அப்போ இதற்கு என்ன வரும்? சொல்லின் அடிப்பகுதி கட்டளை கிளர் என்பது வேர்ச்சொல்லாகும். உரைத்த வேர்ச்சொல்லை அறிக. இதற்கு உரை என்பது சரியான வேர்ச்சொல்லாகும். பின்வரும் தொடரில் வினைச்சொல்லை கண்டறிந்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை. இதில் வினைச்சொல் பார்த்திங்கன்னா பொறித்தன்னு வரும். அதனுடைய வேர்ச்சொல் பார்த்திங்கன்னா பொறி என்பது வேர்ச்சொல்லாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மொழி, மொழி வந்து பதம் என்று அழைக்கப்படும். கிளவி என்ற சொல்லாலும் அழைக்கப்படும். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான பதில். வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை கச்சல்னு சொல்லுவோம். இதெல்லாம் பிஞ்சு வகையை குறிப்பதாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் சூம்பல், சிவியல், சொண்டு, அழியல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூம்பி போச்சு காய், கெட்டுப்போன காய்கனி வகையை குறிக்கும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். மன தீர்வாகாது. இதில் உளைச்சல், உளைச்சல். இதில் மன உளைச்சல் தீர்வாகாது என்பது சரியான ஒன்று. களி, லா லா. ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. களின்னா என்னது? ஒளியை குறிக்கும். களிப்பு மகிழ்ச்சி. களி என்பது குச்சி, அதாவது கோல் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. செக்கு இணையான தமிழ் சொல் என்ன? செக்குக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? காசோலை என்பது இணையான தமிழ் சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all. இன்னொரு இருபது நாளுக்குள்ளே தான் இருக்குது. நல்லா படிச்சுட்டு வாங்க. All the best.